பிரபல சீரியல் ஒன்று முடிய போகிறதாக அந்த சீரியல் நடிக்கிற நடிகையை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் சொல்லியிருக்காங்க. அது எந்த நடிகை, எந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் திங்கள் முதல் சனி வரை மதியம் 3:30 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தான் முத்தழகு. இந்த சீரியலில் வைசாலி, தனிஷ்கா, ஆசிஸ் சக்கரவர்த்தி என பலர் முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. இந்த சீரியலில் அஞ்சலி கதாபாத்திரம் நடிக்கிற வைசாலி அவங்க முத்தழகு சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங்கை எடுத்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி பீயிங் அஞ்சலி அப்படின்ட்டு இந்த சீரியலில் அவங்களுக்கு அம்மா கதாபாத்திரம் நடித்த நடிகையோட ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணி "I like it mom and daughter combo" அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. அதாவது முத்தழகு சீரியலுக்கு பூமி, அழகு, முத்தழகு இவங்களுக்கு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. இந்த சீரியல் ரசிகர்கள் விரும்பி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த சீரியலானது 1000 எபிசோடுகள் கடக்கும் என ரசிகர்கள் பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்து வந்த நிலையில் தற்சமயக்கும் பிரபல தொலைக்காட்சியில் பிக் பாஸ் நிகழ்ச்சி வர்றதுனால இந்த சீரியலை முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. நீங்கள் முத்தழகு சீரியலை விரும்பி பார்ப்பீங்களா? இந்த சீரியல் முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு உங்களுடைய கருத்துக்களையும் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Red Apple 2.0ல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.